விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் பிளஸ் சனி பகவானின் இணைவு உங்களது நான்காம் வீட்டில இருக்கக்கூடிய இந்த அமைவு உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. எப்பவுமே ஒரு கிரகம், அதுலயும் குறிப்பா சுக்கிரன் கேந்திர ஸ்தானத்தில் இருந்தாலே அது மாளவிகா யோகம் நம்ம சொல்லுவோம். அந்த யோகத்தோட சனி பகவான், அவரது நட்பு கிரகமாகப்பட்ட சனி பகவான் ஆட்சி பெற்று அவரும் கேந்திரஸ்தானத்தில் நின்றால் சசயோகம் சொல்லுவோம். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய இந்த இணைவு இந்த விருச்சக ராசிக்கு மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களுடைய நிலை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பாதிப்புகளை கொடுத்துருச்சு. அந்த பாதிப்புகள் எப்பேற்பட்ட நிலைனா, கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு மேலையும் வேலையும் அழகா பார்த்து பார்த்து செய்வீங்க. ஆனா கடைசி நேரத்துல அது டிராப் ஆயிடும். கடைசி நேரத்துல டிராப் ஆகுறதுனால என்ன ஆயிடும்னா பட்ட பாடெல்லாம் வீணா போயிடும். இதனுடைய விளைவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களோட தகுதி இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, அவங்க சக்சஸ்ஃபுல்லான ஒரு வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருப்பாங்க. ஆனா எல்லா டேலண்டும் இருந்தும் நீங்க அதே இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஓடின இடத்துலயே ஓடிட்டு இருப்பீங்க. இதுல பொருளாதார நெருக்கடி. ஏன்னா இங்க பிரச்சனை என்னன்னா, உங்களுடைய வாழ்வாதாரத்தை தன்மானத்துக்கு கட்டுப்பட்டாவது கடன் வாங்கியாவது உங்களுடைய குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. இதனுடைய விளைவுகள் என்னாச்சுன்னா, இங்க பத்து ரூபா வருமானம் வருதுன்னா இங்க இருபது ரூபா செலவாகக்கூடிய நிலைமை. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டாலும் உங்களால வளர்ச்சி அடைய முடியல, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, இங்க உங்களுக்குரிய ஒரு வீடோ மண் மனை பூமி சார்ந்த விஷயங்களை அமைக்க முடியல. சாதாரண ஒரு வண்டி வாகனங்கள் கூட சில நேரங்கள்ல அடுத்த கட்டத்துக்கு அமைக்க முடியாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. அப்போ இந்த வளர்ச்சி, இந்த முன்னேற்றங்கள் தடையாகிறதுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைவுகள் தான். ஒரு புறம் பஞ்சமஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல ராகு அமர்ந்துட்டாலே உங்களுடைய ஆசைகள், நிம்மதி, வளர்ச்சி, முன்னேற்றங்களை பிரேக் பண்ணக்கூடிய பவர் அவருக்கு உண்டு. அப்போ இது மட்டுமா அந்த காரணமானா அர்த்தாஷ்டம சனியும் அதற்கு ஒரு காரணம் தான். பட் இங்க பிரச்சனை என்னன்னா, இவர் இப்ப இந்த இடத்துல இருந்து போகும் பொழுது உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை அளிக்க போறார். அதுலயும் இப்ப யோக நிலையில இருக்கிறார். இந்த யோக நிலையில சுக்கிரனுடன் இணைவு, ஏழாம் பாவாதிபதியுடைய இணைவு உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்தை பலம் பெறச் செய்திடுவார். பத்தாம் பாவம் பலம் பெறும். பத்தாம் பாவம் உங்க தொழில், உங்களுடைய வேலை. அப்போ நீங்க பட்ட கஷ்டமும், ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்னு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது, மத்தவங்க தொந்தரவு பண்ண மாட்டீங்க, முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, குடும்பத்திற்காக எவ்வளவு வேணாலும் ரிஸ்க் எடுப்பீங்க.
அப்பேற்பட்டவங்க நீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எதிரில் ஒரு தப்பு நடக்குதுன்னா அப்பவே அதை ஏன் இப்படி நடக்குதுன்னு நாங்க தட்டி கேட்டுருவீங்க. இப்படி கேட்கறதுனாலையும் வெளிப்படையா இருக்கிறதுனாலையும் நேர்மையா இருக்கிறதுனாலையுமே உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா உங்க மாதிரியான நேர்மை மத்தவங்களால இருக்க முடியல. அப்ப நீங்க நேர்மையா இருக்கிறது மத்தவங்களுக்கு பிரச்சனை. இதனால உங்க மேல வீண் பழிகளும் தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களையும் போட்டு உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய நல்ல பேர் எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படி வேலையில சில சிரமங்களை சந்திச்சு வந்த உங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இத்தனை நாளா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்ற வருத்தத்துல இருந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. தொழில் ரீதியில் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் உங்களுக்கு உண்டு உங்களுக்கு உண்டாக போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இத்தனை நாள் இல்லாத அசுர வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் பாவத்திலையும் உங்களுடைய ராசியையும் பார்க்கக்கூடிய அமைவு, யோகம் அடையக்கூடிய இந்த சனி பகவானும் பத்தாம் பாவத்தில் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ உங்க குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. சிலருடைய வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போய் கேஸ், கோர்ட்டு பிரச்சனை, அதுக்கு நஷ்டஈடு கொடுக்கணுன்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு என்ன வழி தேடுறதுனே தெரியாத அளவுக்கு குழப்பங்கள். அவங்க வாழ்க்கை மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்குமா, மீண்டும் மறு வாழ்க்கையாவது அமையுமா, இல்லை இந்த வாழ்க்கை மீண்டும் ஒன்றிணைந்து வாழுமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்துல இருந்திருப்பீங்க. அந்த குழப்பத்திற்கு ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. இந்த நேரத்துல அதற்குரிய முயற்சிகள் எடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. அப்போ நீங்க எடுக்க வேண்டிய அந்த முயற்சிகளும் ரிஸ்க்கும் எப்ப எடுக்க போறீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே இந்த அமைவு இருக்க போகுது. இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இது இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்டங்களில் எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத திருப்பங்களா இது இருக்கும். இது இதுல மட்டும் கிடையாது, உங்க தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். தொழில புது புது ப்ராஜெக்டை உருவாக்க போறீங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. குறிப்பா உங்களுடைய ராசி ஒரு கிளாரிட்டியில நிற்கும். அப்ப நீங்க எடுக்கிற முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க இந்த நேரத்துல நீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியினுடைய பலம் எங்க இருக்குன்னா பதினொன்னாம் வீடு கேது பகவான் அந்த இடத்துல இருக்கிறார். அந்த பலம் இன்னுமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். இதுல வெளிநாடு வெளி பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாட்டுக்கு பணம் கட்டி எனக்கு உண்டான முயற்சிகள் தடப்பட்டு நிற்குது, கட்டின பணம் கைக்கு வருமானு தெரியல என்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க. இப்ப அது சக்சஸ்ஃபுல் ஆகும். இப்ப மூவ் பண்ணுங்க. இந்த நேரத்துல அது சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சில மன உளைச்சல்கள் உண்டாயிருக்கும். ஏன்னா அந்த அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவாதிபதி, அந்த பன்னெண்டாம் வீடு இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டாம் வீடுன்றது துலாம். அந்த துலாம் சம்பந்தப்பட்ட இடத்தை நோக்கி கணக்கெடுத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய பலவீனம் உங்களுக்கு வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். ஏன்னா அவர் வக்கர நிலையில இருந்தார்.
அப்போ இப்போ பாத்தீங்கன்னா அதே பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் அவரோட இணைஞ்சி அவர் இயல்பு நிலைக்கு வந்துட்டார். அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய நண்பர்களால நம்பி நீங்க ஒரு தொழில் சார்ந்து சில விஷயங்களில் பயணம் பண்ணியிருப்பீங்க. கடைசி நேரத்துல அவங்க உங்களை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டு அவங்க வேற இலக்கு நோக்கி போயிருப்பாங்க. உங்களுக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கும். இதனால ரொம்ப பண நெருக்கடிகளும், வேலையே அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல, என் வேலையிலே பெரிய சிக்கல்கள் உருவாயிடுச்சு, புதுசா தொழில் தொடங்கலாமா இல்ல வேலைக்கே மூவ் பண்ணலாமான்னு தெரியல என்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டு நின்று இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு இருக்குது. இதுல குறிப்பா சொல்லணும்னா புத்திர பாக்கிய ரீதியில எனக்கு சந்தான விருதி கிடைக்கல, ரொம்ப நாளா எனக்கு புத்திர பாக்கியம் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, புத்திர பாக்கியம் கிடைக்கல நினைச்சீங்கன்னா இப்ப அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். இதுல உங்களுடைய ராசியும் சரி, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்ச காலகட்டங்களில் தான் அந்த இடத்துல இருக்க போறார். சரியா ஒரு மூணே முக்கால் மாசம் தான் இருக்க போறார். அப்போ என்னன்னா இதற்குள்ள நீங்க திருமணம் அமைக்கணும். கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆயிருக்கும். இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கெல்லாம் உருவாகிருக்கும். பார்த்தா ரிஜெக்ட் ஆயிட்டு இருக்கும். இன்னும் சிலருடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா அந்த திசாபதிகளுடைய கனெக்ட் கரெக்டா இல்லைன்னா உங்களை வந்து பார்த்துட்டு போறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். நீங்க போய் பார்த்துட்டு வர பொண்ணுக்கு உடனே அங்க வேற ஒரு ரூட்ல கிளிக் ஆயிடும். இப்படி ஒவ்வொன்றுமே பிளாக் ஆயிட்டு இருந்திருக்கும். அதனால இந்த நிலைமை மாறுமான்ற எதிர்பார்த்த உங்களுக்கு இப்ப மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இது.